போட்டு ஒரு மாசத்துக்குள்ளே பேந்துருச்சு. அது ரோடு போட்ட உடனே அது மழை தூர்னதுலேயே பேந்துருச்சு. அது உடனே தெரியும் அவங்களுக்கு. நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம், தெரியும்.
மேலே சும்மா போட்டு விடியா லேசா அப்படின்னு போடுறீங்க. நீங்கள் மேலே லேசாக போட்டாலும் சரி, அழுத்தமாக போட்டாலும் சரி, பணம் யார் பணம்?
ம்
மக்கள் வரி பணம். இதை ஏன் வீண் பண்ணுறீங்க? இதை ஏன் நீங்கள் பொதுமக்கள் யார் சொன்னாலும் கேட்கலாம்ல.
ம்
நான் உரிமையோட தான் சொன்னேன். நான் ஒரு கட்சிக்காரன், மனம் வருத்தப்பட்டு சொல்கிறேன். நாளைக்கு 4 பேர் என்னகிட்ட வந்து என்னையா அவங்க கட்சியில் ரோடு போட்டாங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது?
ம்
இந்த ஆதங்கத்தில் தான் பேசினேன், கேட்டேன். அதுக்கு அவர் வந்து எழுதிக்கிறேன்னாரு. பேரை எழுத சொன்னார், ஊரை எழுத சொன்னார். ஒன்றும் நடக்கலையே கதை. பொறுமையாக கேட்கணும், உண்மை இருந்தால் நடத்தணும், அதை சரி பண்ணி செய்யணுங்க.
ம்
அதுதான் ஜனநாயகம்.
ம் ம் ஆமாம்.
கட்சி பாகுபாடு கூடாது. இதில் யார் சொன்னா என்ன அப்படிங்கிறத நினைக்கணும் அவங்க.
ம்
நான் உரிமையோட சொல்லி அவங்க கேட்கலன்னா இனிமேல் யார் சொல்லி என்ன கேட்க போகிறாங்க? அவங்க கேட்க போகிறாங்க.
ஆமாம், ஊரில் இருக்கவங்க சொல்லி கேட்பாங்க.
நான் உரிமையோட பேசுகிறேன் அவர்கிட்ட, திமுக காரன்னு பேசுகிறேன், அதுக்கே மதிப்பு இல்லையே.
ம்
அப்புறம் பொதுமக்கள் சொல்லி போராட்டம் பண்ணா வருவாங்க.
அப்போ ஒருவேளை வந்து பணம் கொடுத்துட்டா தேர்தலில் வந்து ஓட்டு போட்டுருவோம்னு நினைக்கிறாங்களா? உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்க எங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாநகராட்சியில் இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கூட வந்து பத்திரிகையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. தஞ்சாவூர் மாநகராட்சியில் ஆணையர் மேயரும் எல்லா இடத்துலையும் போனால் அந்த இடத்துல சொன்ன வேலையை உடனே செஞ்சுறாங்க, மக்கள்லாம் புகழ்றாங்க அப்படின்னு சொல்லி வந்துருந்தது. ஸோ உண்மையாக தான் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா இப்போ மாநாடு வந்து இப்போ இடையில ஒரு 2-3 மாதமாக நம்ம வந்து அதிகமாக வெளியில் வரல, அதனால வந்து இப்படிலாம் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே வந்து பூக்குளம் வடக்கு தெரு அப்படிங்கிறது கரந்தை பகுதி முக்கியமான பகுதி. ஆரம்பத்தில் தஞ்சாவூரில் முக்கியமாக இருந்த பகுதியில் எந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பள்ளிகராரம், கரந்தட்டாங்குடி, இதுதாங்க டவுனு. இந்த பகுதியில் இருந்தால் நாகரிகம் வளர வளர இன்றைக்கி வந்து விரிவாக்கம் அதிகமாக இருக்குது. இந்த பகுதியில் பக்கத்தில் பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இந்த பகுதியில் மக்கள்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வாழவே முடியாத அளவுக்கு ஒரு சாலை போட்டிருக்கிறாங்க. ஒரு ரோடை வந்து போடவே இல்லை, அதுக்கு போட்டிருந்த பணம் காணாம போச்சுன்னா சரி, ஆனால் போட்ட ரோடே வந்து ஒரு 5-6 மாதத்தில் காணாம போச்சுங்க அப்படின்றாங்க. அந்த மக்கள்கிட்ட உண்மையிலே இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது என்னங்கிறத நம்ம நேரடியாக கேட்போம். அந்த மக்கள் புகழ்ந்தாங்கன்னா அதை வந்து எடுத்து சொல்கிறதும், அதே சமயங்களில் அது சரியில்லைன்னா அது சரி பண்ண வேண்டியதும் ஊடகத்தோட வேலை. அந்த மாநாடு எப்பவும் சரியாக செய்யும். இப்பயும் அவங்கள்ட்ட நம்ம கேட்டுக்குவோம். அக்கா வாங்க, சொல்லுங்க, எப்படி இருக்கு, என்ன சாலையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன அது?
ஒன்றில் பூக்குளம் வடக்கு தெருவில் நாங்கள் இருக்கிறோம்.
ம்
எங்களுக்கு வந்து 2023 அக்டோபரில் ரோடு போட்டாங்க.
ம்
ரோடு போட்டு கொஞ்ச நாள்லேயே அந்த ரோடு எல்லாம் இப்படி எய்த்தாப்புல பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் பேந்துருச்சு. நடுப்புற இங்கே வந்து அதாவது வாட்டம் இல்லாமல் போட்டுட்டாங்க. அதனால மழை தண்ணி நின்றுச்சு. திருப்பி நாங்கள் போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு நடுப்புற கொஞ்சோண்டு போட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நின்ன தண்ணி இப்போ ரெண்டு சைடு நிற்கிது.
ம்
இப்போ எங்களுக்கு ரோடை கரெக்ட் பண்ணி கொடுக்கணும்.
ம்
அது மாதிரி தான் எங்களோட கோரிக்கை.
இல்லை, இதனால வந்து மழை தண்ணியெல்லாம் வந்து நிற்கிது அப்படின்னீங்களா?
மழை தண்ணி இருந்தப்ப ஒரு பாட்டியம்மா வழுக்கிட்டு விழுந்துட்டாங்க.
ஆ
நாங்களும் 2-3 தடவை மனு கொடுத்துருக்குறோம், எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கிறோம்.
ஆ
அன்னைக்கு வந்து மேயர் சாரும் ரோட்டில் போகிறப்ப வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
சொன்னதை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுங்கிறத எங்களோட கோரிக்கை.
இது என்ன கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா எப்படி? இது இந்த ரோடு இது போல் பேந்து எவ்வளோ நாள் ஆகுது?
நாங்கள் போட்டு ஒரு மாதத்துக்குள்ளே பேந்துருச்சு. அது ரோடு போட்ட உடனே அது மழை தூர்னதுலேயே பேந்துருச்சு. அது உடனே தெரியும் அவங்களுக்கு. நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம், தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
நீங்கள் மனு கொடுத்து எவ்வளோ நாள் இருக்கும்?
மனு நாங்கள் கொடுத்து ஒரு 4-5 மாதம் இருக்கும்.
4-5 மாதம் இருக்கும்.
ஆமாம். இவ ஆனால் இப்போ திருப்பி வந்து அவங்க பார்த்துட்டு போனப்ப சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் என்ன பண்ணி கொடுக்கல. பண்ணி கொடுக்கணுங்கிறதா எங்களோட வேண்டுகோள்.
எல்லாம் ஆகட்டும் பார்க்கலாங்கிற மாதிரி இருக்குது எல்லாத்தையும், அப்படிதானே? இப்போ பாட்டி கீழே விழுந்துட்டாங்கங்கிறீங்க.
ஒரு பாட்டி கீழே விழுந்துட்டாங்க.
அவங்களுக்கு இப்போ வந்து காலே சரியாக போயிடும் இருக்கு. ஆனால் வந்து நடக்கிறதுக்கு உண்டான அந்த பாதைக்கு கொடுத்த மனுக்கு இன்னும் வந்து வேலை நடக்கலை.
அதாவது செப்பல் இல்லாமல் இங்கே வந்து ஒரு காலணி கூட வைக்க முடியாது.
ஆ ஆ
செருப்பு இல்லாமல் என்ன கல் ஃபுல்லாக பேந்து நிற்கிது, எல்லா கல்லும் பேந்து நிற்கிது. அது மாதிரி பாதாள சாக்கடை வந்து இன்னும் மூடலை.
ம்
ஆனால் நடுப்புற மூடுறதுக்கு வந்தாங்க. நாங்கள் வந்து அதை மூடிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிருங்கிற வாசி எங்களுக்கு ரோடை சரி பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் அந்த வேலையை பாருங்கன்னு நாங்களே சொல்லிட்டோம். அதனால அவ்வளோதான் வச்சுட்டு போயிட்டாங்க.
அதனால அதை செய்யவே இல்லையா?
அந்த ஒரு இது மட்டும்தான் மூடி இருக்கிறாங்க.
ஆ
அங்கே வேலை செய்கிறப்ப சொல்லிட்டோம், எங்களுக்கு வந்து ரோடை சரி பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் அப்புறம் பாதாள சாக்கடையை நீங்கள் அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டோம். அதோட வச்சுட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான்.
ம் அக்கா, நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல்லாம் போகிறது வரதெல்லாம் இங்கே வாங்க, உள்ளே வாங்க, பரவாயில்ல வாங்க.
அதனால எங்களுக்கு
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இங்கே வெளியில் போகிறது வரதெல்லாம் இருக்கும் இல்லையா, இங்கே வாங்க, உள்ளே வாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறது வர்றது, ஏன்னா இப்போ நீங்கள் இங்கே நடந்து போகிறதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆமாம்,
கடினமாக இருக்குதா, நல்லா இருக்குதா, எப்படி?
கஷ்டமாக தான் கொஞ்சம் தண்ணியில் போகிறது இதாக இருக்கும்.
இப்போ இல்லை இந்த ரோட்டில் போகிறது நல்லா இருக்குமா?
எப்படி நல்லா இருக்கும்? தண்ணி நிற்கும் போது தான்
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், தண்ணி நிற்கும் போதுங்கிற மழை சீசன் அது வந்து ஒரு மாதத்தில் வந்துரும்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இருக்கு ரோடு?
கல்லா அப்படியே பேந்து பேந்து இருக்கு, கால் ஊன
மழை
போட்டு ஒரு
முடியல.
பெஞ்சிச்சுன்னா
மாசத்துலேயே இதாயிடுச்சு.
எல்லா கல்லும் எடுத்துக்கிச்சு,
பாசி பிடிச்சி அப்படியே பாசி நிற்கும்.
ஆ ஆ
போட்ட ஜல்லிகள்லாம் எடுத்துக்கிச்சு.
ஏன்னா இப்போ நான் வண்டியில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஐயப்பன் மலையில் வந்து எப்படி வண்டி ஓட்டினா அப்படி இருக்குமோ அது போல தான் இருந்துச்சு இங்கே.
அதை எடுத்துக்கிச்சு, ஜல்லி பூரா எடுத்துக்கிச்சு.
என்ன
இல்லை காலே சும்மா ஊனி நடக்க முடியல,
ஆ
இல்ல மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி பாசி பிடிச்சி நிற்கிது.
இல்லை, சாதாரணமாக நடக்க முடியலங்கிறது
நடக்க முடியல. சாதாரணமாகவே மழை இல்லைனாலும் நடக்க முடியல, ஜல்லி எல்லாம் எடுத்துக்கிட்டு கால் ஊன முடியல.
இதே நிலமெல்லாம் இருந்துச்சுன்னா வந்து நமக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா? மக்கள் வாடுறதுக்கு கஷ்டம் இல்லை.
ஆமா,
ஏன்னா இங்கே எப்படி தான் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் இப்படி போகணும்ல, எல்லா பிள்ளைங்களும் போகணும்ல.
இதுதான் வழி தான்.
இதான் வழி பேசுனீங்க.
இப்படி வாங்கண்ணே. இப்போ இங்கே வந்து என்னன்னா, இப்போ வெளியில போகிறவங்களுக்குன்னு இல்லை, இப்போ வந்து வீட்டில் இருக்க மகளிர் வந்து எந்த நிலைமையில இருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்தோம். இப்போ வெளியில போயிட்டு வரணும் ஒரு ஆண்கள்னா அந்த இடத்துல வந்து பகுதி வந்து நல்லா இருக்கணும். அதனால தான் சொந்த வீடு வச்சிருக்கிறது எல்லாம் இருக்கிறதெல்லாம். இங்கே கரந்தட்டாங்குடியில் இருக்கும்போது நமக்கு இந்த பிரச்சனையா இருக்குதுன்னா, தஞ்சாவூர் மாநகராட்சியில் இது வந்து முக்கியமான பகுதி. இது ரெண்டாவது வார்டு தானேங்க. இது ரெண்டாவது வார்டு எப்படி இருக்குன்னா, அடுத்தடுத்த வார்டுக்கு நம்ம போவோம்.
ரெண்டாவது
மாநாடு வந்து தொடர்ந்து இன்னமும் வந்து வர தேர்தல் 2026 வரைக்கும் முழுவதும் பயணிக்குது. நல்லது செஞ்சு அதையும் எடுத்து போடுவோம். சொல்லுங்க, இந்த சாலையில வந்து எப்படி இருக்குது உங்களுக்கு, என்ன ஆச்சு?
ரோடு போட்டு ஒரே மாதத்துல பேந்துருச்சு.
ஆ ம்
பேந்து ஜல்லி ஜல்லியாக தான் இருக்குது. மழை பெஞ்சுன்னா ஒரு ரெண்டு இடத்துல வந்து அப்படியே குழியாக இருந்து அப்படியே தண்ணியாக ஆகிடுது.
ம்
அப்படியே அது காயறதுக்கு எப்படியும் 15-20 நாள் ஆகிடுது. திருப்பி மழை வந்துச்சுன்னா அந்த இது காயவே காயாது, அப்படியே மற்ற தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம் ம் ம்
பைக்கில் போகிறதுக்கு, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு, எதுக்கு போகிறதுனால அது சிரமப்பட்டு தான் போகிற மாதிரி இருக்குது.
இல்லை தான், அப்படி தான் இருக்குது.
அப்படி தான் இருக்குது.
ம் ம் இல்லை இப்போ ஏன்னா இதே நிலைமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்து வந்து வாங்க, உள்ள வாங்க. இப்போ அடுத்து வந்து இங்கே வந்து உங்கள்கிட்டலாம் ஓட்டு கேட்பாங்கல்ல, ஓட்டு கேட்கும்போது எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் சரி.
ஆனால் நீங்கள் மனு கொடுத்தும் இது வரைக்கும் செய்யலைன்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
ரொம்ப வந்து அதாவது வீட்டில் கொஞ்சம் தண்ணி இருந்தாவே இதை ஏன் திறந்து வச்சிருக்கிறீங்க, உடனே ஊற்றுங்க அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ரோட்டில் வந்து முழங்கால் அளவு ஒரு அடிக்கு தண்ணி நிற்கும் போது அதை ஏன் பார்க்கறதில்ல அவங்க?
நீங்கள் சொல்லுனா பார்க்குறாங்களா இல்லையா?
இல்லை, இன்னும் வரல. மனு கொடுத்து 4 மாதம் ஆகி இன்னும் வரல.
என்னமோ உடனே உடனே எல்லாம் செஞ்சிருவாங்க தஞ்சாவூர்ல அப்படிங்கிறாங்க.
இல்லை வரல, 4 மாதம் ஆகுது. மனு கொடுத்து 4 மாதம் ஆகுது.
ஆ ஆ
கொசுக்கள் நிறையா, அந்த தண்ணி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கொசு அங்கே தான் இருக்குது.
ஏன்னா இப்போ எதுக்கு நம்ம கேட்குறேன்னா, எப்படி
ஒரு கொஞ்சம் நாளானாவே நார ஆரம்பிச்சிருது இந்த தண்ணி. கொஞ்சம் நாளானா
தண்ணி
வாங்க உள்ள வாங்க.
நார ஆரம்பிச்சிருது இந்த தண்ணி, வாடை
ஆ
நெல்
அடிக்குது.
ஆ ஆ
பாசி பிடிச்சி அந்த தண்ணி நாளாக இருக்கும்.
வாடை அடிக்குது.
பிடிச்சி வாடை அடிக்கும்.
ம் ம் அது வந்து நோய் பரப்பும் விதத்தில் ஆகி போயிடுது
ஆமா,
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லையா? ஏன்னா இப்போ
ரொம்ப தண்ணி நிற்குது.
மாநகராட்சியிலேருந்து வந்து பார்த்துட்டு
இங்கே
அந்த இதுல இருந்தே இது வரைக்கும் நிற்கிது பாத்தீங்கன்னா
போனவங்க, இது எங்க தண்ணி இல்ல மழை தண்ணி அப்படின்ட்டு அவங்களும் ஒரு 10 பேர் போல
ஆ
அப்படின்னு போயிடுறாங்க.
வந்தாங்க.
யாரு?
மாநகராட்சியிலையும் வந்தாங்க.
சரி.
போயிட்டு அவங்களும் வந்து இது எங்க தண்ணி இல்ல மழை தண்ணி, நீங்க அங்க போய் மேல இடத்துல சொல்லுங்க அப்படின்னு ஆபீசரும் வந்து சொல்லிட்டு சரி பண்ண முடியும் அவரு போயிட்டாங்க.
ஆ எங்க இதை வரண பகவான்ட்டே என்ன? ஆ
எல்லாருமே வந்தாங்க 10 பேர் போல.
ஆ
அவங்க சாக்கடை தண்ணி தங்கியிருக்கான்னு பார்க்க வந்தாங்க. சாக்கடை தண்ணி
அந்த தண்ணா
ஆ
இல்லைன்னொன்னே மழை தண்ணியோட அவங்க நாங்கள் ஸ்டெப் எடுக்க
இல்ல நீ அங்க போய் சொல்லுங்க
ம்
மாட்டோம், அதை நீங்கள் ரோடு போட்டவங்கள்ட்ட கேளுங்க
அப்படின்னு 10 பேர் வந்தாங்க. ஆபீசரும் வந்தாரு,
ம்
அப்படின்ட்டு அவங்க சொல்லி
மாநகராட்சியில இருந்து வந்தாரு, கரந்தையில இருந்து
அப்போ இது எல்லாத்துக்குமே வந்து
அதுல என்ன சொல்றாங்க, நீங்க அள்ளி கொண்டு கொடுங்க, எங்கிட்ட 2 வாளி, அவர் வந்தவர்
யார் மூஞ்சில ஊற்றணுமா?
சொல்றாங்க.
சொன்னாரு, எங்கிட்ட 2 வாளி கொடுத்தா கூட நாங்க அள்ளி கொண்டு கொட்டுருவோங்கிறாரு அவரு.
வாங்க உள்ள வாங்க எல்லாம். இதெல்லாம் இந்த அள்ளி கொண்டு போய் எங்கே ஊற்றணும்? அதை சொல்லிட்டா நம்ம அங்கே கொண்டு போய் ஊற்றிடலாம்.
10 பேர்
நம்மளும்
அவர் சொல்லிட்டு
மாநகராட்சியில
வருவோம், நேராக கொண்டு போய் ஊற்றுவோம்.
போறாரு,
எங்கே கொண்டு போய் ஊற்றணும்?
ஆபீசரே வந்தாரு
அந்த பள்ளங்கண்ட பக்கம் ஊத்துங்க அப்படிங்கிறாங்க.
பள்ளங்கண்ட பக்கம்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு இதுதான் இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
பள்ளங்கண்டம் பக்கம்னா இந்த அரண்மனைக்கு பக்கத்துலாம் பள்ளங்கண்டம் பக்கமாக கிடக்குது.
ஊத்த முடியாத,
இந்தாண்ட வந்து இந்த வெட்டி அதை அந்த இது செலவு பண்ணி குளம் வெட்டி இருக்கிறாங்க.
நீங்க ஏன்டா 4 வாளி விட்டீங்கன்னா நான் மட்டும் ஊத்துறேன்ட்டாரு அவரு.
அந்த இடத்துல எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. அங்கே தண்ணி இல்லை. அவன் என்ன இந்த தண்ணியை கூட அங்கே கொண்டு போகலாம்.
திறக்கவே இல்லைன்னா அதை திறக்கவே இல்லை, பூட்டி தான் கிடக்குது எதுவுமே.
அது திறக்கவே இல்லையா? ஏன்னா நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி எடுக்கணும்னு இது திருச்சி போயிருந்தப்ப அங்கே வந்து இந்த காணொலி காட்சி மூலியமாக வந்து தொங்கு பாலம் வந்து ஆரம்பிச்சு வச்சிருந்துருக்காங்க. 2 நாள் கழிச்சு வந்து 6 பேர் அலையான் தொங்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
நீங்க ஒரு அம்மா வந்தப்ப சொன்னீங்க,
அது ஒர்க்காகல.
அது ஒர்க் ஆகல. அது
லேடி இருந்தாங்களா இங்க, அவங்க யாரு?
இப்படி இருந்துச்சுன்னா இப்போ எதுக்கு இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து போடுறோம்னு வச்சுங்களேன்.
அவங்கள்ட்ட நீங்க வந்து இவங்க அப்பா சொன்னாங்க, ஒரு இன்ஜினியர் அம்மா வந்தாங்க.
ஆ ம்
வந்தப்ப இவங்க அப்பா அந்த அப்பா சொன்னாங்க, நீங்க எங்களுக்கு ரோடே வேணாம்மா, இது வந்து புல்டோசர் கொண்டு வந்து பேத்தே எடுத்துட்டு போயிடுங்க அவங்க சொன்னாங்க.
ம் ஆ ஆ சொன்னீங்களா?
சொன்னாங்க.
இங்க வாங்க.
சொல்லுங்க
என்ன சொன்னீங்க? யார் வந்தாங்க?
சார் முக்கியமாக இப்போ நான் சொல்ல வந்த செய்தியை சொல்கிற செய்தி என்னென்னா, இந்த தெருவை எனக்கு தெரிஞ்சு நாங்கள் 40 வருஷமாக இந்த தெருவில் தான் குடியிருக்கேன்.
ஆ ஆ
15 வருஷம் ஆச்சு இந்த தெருவை போட்டு ரோடு போட்டு 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
25 வருஷம் ஆச்சு.
ஆ
நாங்கள் அதிலேயே தான் போயிட்டு பழகிட்டு இருந்துட்டோம்.
ம்
திடீர்னு ஒரு நாள் வந்து ரோடு போட போகிறாங்கன்னு எல்லாம் ஜல்லி இறக்குனாங்க, எல்லாம் இறக்குனாங்க. அட நம்ம தெருவுக்கு ரோடு கூட போட போகிறாங்களேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டோம்.
ஆ ஆ ம் ம்
போட்டுட்டாங்க ரோடு. போட்டு 10 நாளில் மழை பெஞ்சிச்சு.
ம்
மழை பெஞ்சா கணுக்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது.
ஆ
அந்த வாட்டம் இல்லாமல், நூல் பிடிக்காம, சரியான கொத்தனார் இல்லாமல், சாதாரண கூலி ஆட்களை வச்சுக்கிட்டு, கான்ட்ராக்ட் ஆட்களை கூலி ஆட்களை வச்சுக்கிட்டு 50 பேரை வச்சு மிஷினை வச்சு கொட்டி அப்படியே நிறைவு விட்டு கொண்டு போய் முடிச்சுட்டாங்க.
ம் ம் ம்
அதை 10 நாள் கழித்து மழை பெஞ்சதும் கணுக்கால் தண்ணி நின்னதில்லை.
ம்
நாங்கள் வந்து என்னென்னு சரி அந்த சிமெண்ட் மேலே போட்டது பூரா போயிடுச்சு, வெறும் ஜல்லியாக இருக்குது.
ஆ
நாங்கள் என்ன பண்ணோம், மறுபடியும் பார்த்தோம் 15 வருஷம் கழித்து போட்ட ரோடு இப்படியா போடணும் அப்படின்னு சில பேர் பெட்டிஷன் கொடுத்தாங்க, சில பேர் நேராக போனாங்க. எனக்கு 80 வயசாகுது. எல்ஐசியில் அந்த கட்டடத்துக்கு பக்கத்தில் தான் வேலை பார்த்து 38 வருஷம் இருக்கேன். அதுலேருந்து மேயரை போய் நேராக பார்த்து பேசினேன். ஐயா, என் பேர் கருணாநிதி, கட்சிக்காரன், 38 வருஷம் பக்கத்து ஆஃபீஸில் தான் வேலை பார்த்தேன், உங்களை பார்த்துட்டு போகணும், என்ன விஷயம்னாரு.
ம் ம்
பூக்களம் வடக்கு தெருவில் ரோடு போட்டிருக்கீங்க, போட்ட ரோடு சரியில்லை, தண்ணி நிற்கிதுன்னு. போட்டது சரியா இல்லை தப்பாங்கிறீங்களான்னு கேட்குறாரு.
ம் ம்
அவர் கேட்ட கேள்வி என்ன, ரோடு போட்டது சரிங்கிறீங்களா தப்புங்கிறீங்களான்னாரு. சார், ரோடு போட்டதில் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. 15 வருஷம் 20 வருஷம் கழிச்சு ரோடு போட்டிருக்கீங்க, அது யாராவது தப்புன்னு சொல்லுவாங்களா? சந்தோஷப்பட்டோம். போட்ட ரோடு சரியில்லையே, அதை சொல்கிறதுக்கு தானே நான் உங்களை நேராக பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா. அப்படியா ஏம்மா, இதை எழுது, ஒரு பேர் எழுது, தெருவை எழுதுன்னாரு. எழுதுனது சரி சொல்லி 3 மாதம் கழித்து ஒருத்தர் கூட வரலைங்க. என்னன்னு கூட நான் சொல்கிற ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கறது தயவு பண்ணி என்னன்னா, இந்த பணம் வந்து அரசாங்க பணம் இல்லை, மக்கள் வரி பணம். இந்த வரி பணத்தை இப்படி பாழாக்கக்கூடாது. போடுறது திருப்பி இப்போ என்ன சொல்கிறாங்க, போட போகிறோம் மேலேங்கிறேன். அப்போ என்ன ஆச்சு? டபுள் ஆச்சு இல்லை தொகை?
யார் வீட்டுக்கா சார்?
இல்லை இல்லை டபுள் ஆச்சு இல்லை.
ஆமாம்.
இப்போ 25 லட்ச ரூபா போட்டு நீங்கள் இந்த 50 லட்ச ரூபா போட்டு இந்த ரோடை போட்டு நீங்கள் ஒரு தெருவுக்கு போட்டிங்கன்னா, நாங்கள்லாம் இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து நாங்கள் குடத்தை எடுத்துக்கிட்டு போய் மழை காலத்தில் ரோட்டில் நின்னா வந்து பார்க்குறீங்க. அப்படி வந்து பார்த்தா என்ன பண்ணுறீங்க? நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம் போட்டு கொடுத்துட்றோன்ட்டு எல்லாம் போயிடுறீங்க. போனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 6 மாதம் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து இது ஒன்றும் தாங்க முடியாது போல இருக்குது, போட்டு தான் ஆகணும் போல இருக்குது இவங்களுக்குன்னு சொல்லி மேலே சும்மா போட்டு விடியா லேசா அப்படின்னு போடுறீங்க. நீங்கள் மேலே லேசாக போட்டாலும் சரி, அழுத்தமாக போட்டாலும் சரி, பணம் யார் பணம்?
ம்.
மக்கள் வரி பணம். இதை ஏன் வீண் பண்ணுறீங்க? இதை ஏன் நீங்கள் பொதுமக்கள் யார் சொன்னாலும் கேட்கலாம்ல.
ம்.
நான் உரிமையோடு தான் சொன்னேன். நான் ஒரு கட்சிக்காரன், மனம் வருத்தப்பட்டு சொல்கிறேன். நாளைக்கு 4 பேர் என்னகிட்ட வந்து என்னையா அவங்க கட்சியில் ரோடு போட்டாங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது?
ம்.
இந்த ஆதங்கத்தில் தான் பேசினேன், கேட்டேன். அதுக்கு அவர் வந்து எழுதிக்கிறேன்னாரு. பேரை எழுத சொன்னார், ஊரை எழுத சொன்னார். ஒன்றும் நடக்கலையே கதை. ஒன்றும் நேற்று முன்னாள் வந்தார், போகும்போதே பார்த்துக்கிட்டு போகிறாரு காரில்.
ம்.
தெருவை போகும்போதே பார்த்துட்டு போனால் பூக்களம் வடக்கு தெருவா தெற்கு தெருவா அவருக்கு என்ன தெரியும்? போகும்போதே காரில் போகும்போது பார்த்துட்டு போகிறாரு. இது என்னங்க அது? அதாவது நான் வேற காழ்ப்புணர்ச்சியே கிடையாதுங்க.
ம்.
இங்கே எல்லா கட்சிக்காரங்களும் தான் இருக்காங்க, எல்லாரும் தான் போகிறோம், எல்லாரும் தான் நடக்கிறோம்.
ஆ. ம்.
ஆனால் நான் வந்து இதில் அதிகமாக வருத்தத்தோடு தான் இருக்கேன், வருத்தத்தோடு தான் சொல்கிறேன். காரணம், நான் ஒரு கட்சிக்காரன், 60 ஆண்டு காலமாக அந்த திமுகவில் இருக்கேன்.
ம். ம்.
கார்டு இருக்குது, அண்ணா போட்ட கையெழுத்து போட்ட கார்டை நான் வச்சுருக்கேன். ஆகையினால எனக்கு வருத்தம் ஜாஸ்தி.
ம்.
நம்ம சொல்கிறோம்னா ஒரு கட்சிக்காரன் சொல்கிறான், நியாயத்தை சொல்கிறான். இதை நம்ம செஞ்சால் என்ன, பொதுமக்கள் தான் சரி, எனக்காக ரோடு போடுறாங்க, பொதுமக்களுக்கு போடுறாங்க.
ம்.
அதை வந்து பார்க்கலாம்ல, பாருங்கன்னு சொன்னேன். ஏங்க அதிகாரி அனுப்ப மாட்டேங்கிறீன்னு கேட்டேன். ஏங்க ரோடு போட்டால் அந்த ரோடு எப்படி போட்டாங்கன்னு அதிகாரி வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணணுமா வேண்டாமா?
ஆமாம்.
பண்ணலையே.
ம்.
போட்டால் போட்ட கான்ட்ராக்டு உடனே வாங்கிட்டு அவர் பில்லை வாங்கிட்டு அவர் போகிறாரு. ரோடு போட்டாச்சுன்னு கணக்கில் இருக்குது. மக்களை வந்து பார்க்கணும்ல, போட்டது சரிதானுங்களா, சரியாக இருக்கா, திருப்தியாக இருக்கான்னா அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்லையே, காசு செலவு பண்ணதுக்கு அதிகாரிகள் வந்து பார்க்குறாங்க, அரசியல்வாதி தலைவர்கள் வர்றாங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவாங்கள்ல. அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறாங்களே, கெட்ட பேரில் வருது. கட்சிக்கு கெட்ட பேர், கட்சிக்கு கெட்ட பேர். இது கட்சிக்காரன் ஒத்துக்க முடியாது.
ம்.
பொதுமக்கள் வேணால் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் கட்சிக்காரன் ஒத்துக்க முடியாது.
ம். ம்.
நம்மளுடைய என்னுடைய செல்வாக்குக்கு நான் எவ்வளோ பேசலாமோ அவ்வளோதான் பேச முடியும். அதுக்கு மேலே பேச ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க அந்த ஆள் கலவன் 80 வயசுன்னா ரொம்ப காடு வச்சுருக்காங்கன்னா அது ரொம்ப அதிகமாக பேசுகிறான், போக சொல்லி அவனை அப்படின்னு சொன்னான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆகையினால இது முறை இல்லைங்க.
ம்.
ஜனநாயகத்தில் யார் எதை சொன்னாலும் பொறுமையாக கேட்கணும், உண்மை இருந்தால் நடத்தணும், அதை சரி பண்ணி செய்யணுங்க.
ம்.
அதுதான் ஜனநாயகம்.
ம்.
கட்சி பாகுபாடு கூடாது.
ம்.
இதில் யார் சொன்னால் என்ன அப்படிங்கிறத நினைக்கணும் அவங்க.
ஆமாம். ம்.
நான் உரிமையோட சொல்லி அவங்க கேட்கலன்னா இனிமேல் யார் சொல்லி என்ன கேட்க போகிறாங்க? அவங்க கேட்க போகிறாங்க.
ஆமாம், ஊரில் இருக்கவங்க சொல்லி கேட்பாங்க.
நான் உரிமையோட பேசுகிறேன் அவர்கிட்ட, ஒரு திமுக காரன்னு பேசுகிறேன், அதுக்கே மதிப்பு இல்லையே.
ம்.
அப்புறம் பொதுமக்கள் சொல்லி போராட்டம் பண்ணால் வருவாங்க.
அப்போ ஒருவேளை வந்து பணம் கொடுத்துட்டா தேர்தலில் வந்து ஓட்டு போட்டுருவோம்னு நினைக்கிறாங்களா?
அது நான் அதையும் சொல்லிட்டேன்.
ஆ.
ஏங்க அந்த ஒரு தடவை வந்து பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலான்னு நினச்சா தப்புங்க.
ஆ.
நான் இன்னொன்றும் சொன்னேன், ஏன் நீங்கள் கான்ட்ராக்டுக்கார்ட்ட பயப்படுறீங்கன்னு கேட்டேன்.
ம்.
கான்ட்ராக்டுக்காரர் போட்டுட்டு போனார்ல, நாங்கள் குறை சொல்கிறோம்ல, என்ன அவங்க போட்டு போயிட்டு அவன் பாட்டு பில்லு வாங்கிட்டு போடுவான், மக்கள் திரண்டு வராங்க, என்னன்னு நம்ம போய் ஒரு அதிகாரி அனுப்பிச்சு நீ பார்த்துட்டு வான்னு சொல்லியிருந்தா அவங்கள்ட்ட அங்கே சொல்லியிருப்போம், அவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு உண்மை புரிஞ்சு போயிருக்கும், பில்லை நிறுத்தியிருக்கலாம். ஆனால் போட்ட கையோட ரோடு காயத்துக்குள்ளே பில்லு இப்போ சாங்ஷன் ஆகிடுது, அப்போ பணம் போய் சேர்ந்துருது. நான் தான் கேட்டேன், நகர்மன்ற உறுப்பினரே வந்தார், அவர்கிட்ட நேராக கேட்டேன், நீ ஏன் பயப்படுற, கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட பேசுறதுக்கு நீ ஏன் பயப்படுற, அதில் என்ன மர்மம் இருக்குன்னு கேட்டேன்.
என்ன சொன்னார்?
என்ன சொல்லுவார்? கீழே தலையை குமிஞ்சிட்டு என்ன பேச விடுங்க, ஒன்றை பேசுறதுக்கு நான் கேட்க நான் ஆள் இல்லை, நாங்கள் குறை சொல்கிறவங்கள கேட்டுக்க நீனு, அதுதான் முக்கியம்.
ம். ம். ம்.
நீ கவுன்சிலரு, ஓட்டு கேட்க வந்தில்ல, எனக்கு துண்டெல்லாம் போத்துனி இல்லை, இப்போ நான் குறை சொல்கிறேன், நீ கேட்டு அது மாதிரி செய்ய, என்ன சொல்கிறது உண்மையாக பொய்யா நீனே தெரிஞ்சுக்கிட்டு போ அப்படின்னு.
ம்.
ஆக என்னாலங்க ஜனநாயகங்கிறது வார்த்தையால் இல்லைங்க. போராட்டம் பண்ணால் காரியம் நடக்கும், போராடுனா வருவாங்க, போராட்டம் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. வாய் சொல்ல எதுவுமே செயல்படுத்த முடியாது. இதுதான் இன்றைக்கு உள்ள நிலைமை. இதில் யார் பேசினாலும் அவங்க காதில் வாங்க மாட்டாங்க. மரியாதையே கிடையாது கட்சிக்காரனுக்கு.
அண்ணா, நீங்களும் பேசுகிறீங்களாண்ணே? இப்போ பார்த்தோம், இப்போ ஐயா சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணா போட்ட கையெழுத்தில் இருக்கவங்க கூப்பிட்டு என்னன்னு கேட்டால் கூட இந்த மாநகராட்சியில் வந்து ஒரு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆதங்கத்தை கொட்டினாங்க. ஆரம்பத்தில் இருந்த கட்சிக்காரவங்க எல்லாருமே உண்மையிலேயே இப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஐயா கலைஞரே பார்த்து கேள்வி கேட்டவங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க. யார்ட்டையும் கை கட்டி போகணுன்ற அவசியம் அவங்களுக்கு இல்லை அப்படின்றதான் அவங்க பேச்சிலேருந்து தெரிஞ்சிச்சு. அதே போல் அவங்க சொன்னாங்க, இந்த பகுதியில் எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்கன்னு. கொசு அப்படி தான் பார்க்கும். வந்து இந்த தண்ணி நின்றுச்சுன்னா அதை வந்து இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்னு பார்க்காது. இவன் வந்து நமக்கு வேண்டப்பட்டான் அவங்க வேண்டப்பட்டான்னு பார்க்காது. எவனுக்கு கிடைச்சாலும் வந்து இங்கே வந்து வலிக்கும், யாருக்கு கிடைச்சாலும் நோய் பரப்புங்கிறது தான் இப்போ அவங்க பேசுகிறதுன்னு தெரிஞ்சு. இது வந்து தஞ்சாவூரில் 2வது வார்டு. இது தஞ்சாவூரில் மொத்தம் இருக்கிற அத்தனை வார்டுக்கும் மாநகராட்சி என்னென்ன செய்திருக்கு அப்படிங்கிறத அரசியல் மாநாடு முழுமையாக எடுத்து அந்தந்த பகுதிக்கு போய் அந்தந்த வேலையை கேட்கும். அவங்க எந்தெந்த வேலையை செய்யலையோ அதை வந்து எடுத்து வெளியிடும். யாருக்கும் எந்த வித அச்சமும் படாது. நன்றி, வணக்கம்.